இந்திய வியாபார தொழிற்சங்கத்தின் தலைவர் கோடீஸ்வரன் பேசுகிறேன். இன்றைய தினம் தாக்கல் செய்யப்பட்ட மத்திய பட்ஜெட்டை பற்றி எங்களது கருத்துக்களை தெரிவிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். குறிப்பாக இன்கம் டேக்ஸ், அதில் ப்ரொபோசல் ஏழு கோடியிலிருந்து இப்போ ஏழு லட்சத்திலிருந்து பன்னிரெண்டு லட்சமாக மாற்றியிருக்கிறார்கள். அது மிகவும் வரவேற்கத்தக்கது. இது நடுத்தர குடும்பத்திற்கு மிகவும் பயனளிக்கக்கூடியதாக அமைய வருகிறது. மேலும் ஆத்ம பாரத்தில் பல்சஸுக்காக ஏற்படுத்தப்பட்டுள்ள சலுகைகளும் நமது முக்கியமாக ஆயில் சீட்ஸ் உற்பத்தி பெருக்குவதற்காக ஏதுவாக இருக்கும். மேலும் மைக்ரோ என்டர்பிரைசஸ் சார்பாக அவர்களுக்கு கிரெடிட் கார்டு ஐந்து லட்சம் வரை கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். Revision and classification criteria for M S M E, இதையும் மாற்றம் செய்திருக்கிறார்கள். இதுவும் சிறுதொழில் வளர்ச்சிக்கு மிகவும் ஏதுவாக இருக்கும். அதைத் தொடர்ந்து எக்ஸ்பெண்டிச்சர் ஃபார் மேஜர் ஐட்டம்ஸ், அதை பார்க்கும்போது ஹெல்த் கேர் மற்றும் காமர்ஸ் அண்ட் இண்டஸ்ட்ரிக்கு மிகவும் பெரிய கூடுதலாக பணம் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதுவும் வரவேற்கத்தக்கது. அதைத் தொடர்ந்து இன்றைய தினம் இந்திய வளர்ச்சிக்காக எக்ஸ்போர்ட்ஸ் மிகவும் உறுதுணையாக இருந்து வருகிறது. அதை மேம்படுத்துவதற்காக எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் மிஷன் ஒன்று அமைக்க செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் பாரத் trade net digital public infrastructure portal ஒன்று உருவாக்கியிருக்கிறார்கள். இதெல்லாம் இதை கொண்டு ஏற்றுமதி இந்தியா மென்மேலும் வளர்வதற்கு ஏதுவாக இருக்கும். அதே போல எக்ஸ் வேர்ஹவுஸ் ஃபெசிலிட்டியும் ஏற்றுமதி செய்வதற்காக செய்யப்படுவதாக கூறியிருக்கிறார்கள். அதுவும் வரவேற்கிறோம். அதைத் தொடர்ந்து ஸ்கில்லிங்காக சென்டர் ஐந்து புதிய சென்டர்களை உருவாக்குவதற்காக ஏற்பாடு செய்து செய்வதாக கூறியிருக்கிறார்கள். அதுவும் வரவேற்கிறோம். மேலும் நமது மரைன் ஃபுட் ப்ராடக்ட்ஸ், மரைன் ப்ராடக்ட்ஸுக்காக கிட்டத்தட்ட இருபத்தையாயிரம் கோடி ஒதுக்கியிருக்கிறார்கள். இதனால் மீன் வளத்துறை ஏற்ப ஏற்றுமதிக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும் என்பதை நம்புகிறோம்.